நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது புகழ் பாடுவது கூடுமா? கூடும் என்றால் அதன் அளவுகோல் என்ன? நடைமுறை சொல்றதா இருந்தா மௌலுது ஓதலாமா? மௌலுது ஓதுவது கூடுமா? பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ் பாடுவதைத்தான் நடைமுறையில மௌலூது ஷரீஃப் என்பதாக புழக்கத்தில் சொல்லப்படுகிறது. எப்படி ஈசால் சவாபை நடைமுறையில ஃபாத்திஹா என்று சொல்லப்படுகிறதோ அதுபோன்று பெருமானார் ரசூல் புகழ் பாடுவதை நடைமுறையில மௌலூது ஷரீஃப் ஓதுவது என்பதாக சொல்லப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாராளமா புகழலாம். யாராவது புகழக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா? அப்படி புகழக்கூடாது என்று சொல்லக்கூடியவன் மூமினா இருக்க முடியுமா? நபியின் மீது அன்பு வைத்தக்கூடிய வைத்திருக்கக்கூடிய உண்மையான மூமின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ் பாடுவதை புகழ்வதை நன்மையான காரியமாக தான் கருதுவார். நம்முடைய அஹ்லு சுன்னத் ஜமாத்துடைய கொள்கை பிரகாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாராளமாக புகழ் பாடலாம், எந்த விதமான தடையும் அதற்கு கிடையாது. அல்லாஹு தாலாவே திருக்குர்ஆன் ஷரீஃப்ல நபியை புகழ்ந்து பல வசனங்கள் பேசியிருக்கிறார். சஹாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ் பாடி இருக்கிறார்கள். ஹதீஸ் ஷரீஃப்ல வருகிறது. சஹாபாக்கள் காலத்திலிருந்து நம்முடைய காலம் வரை எண்ணற்ற அறிஞர் பெருமக்கள் ரசூலுல்லாவை புகழ்ந்து புகழ் பாடி இருக்கிறார்கள். இது முஹப்பத்துடைய வெளிப்பாடு, அன்பின் வெளிப்பாடு. அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. ஆனால் அதற்கு அளவுகோல் இருக்கிறது. மார்க்கத்தில் அளவுகோல் என்ன அளவுகோல் என்று சொன்னால், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய இறை தூதர். அல்லாஹ்வுடைய இறை தூதரை இறை தூதராக வைத்து ரசூலுல்லாஹ் எவ்வளவு வேணாலும் புகழலாம், தப்பு கிடையாது. ஆனால் அல்லாஹ்வுடைய இறை தூதரை இறைவனுடைய ஸ்தானத்துக்கு உயர்த்தி நாம் புகழ் பாடுவது கூடாது. இவ்வளவுதான் சுருக்கமான விளக்கம். இல்லாமல் அல்லாஹு தாலா எந்தெந்த விளக்கங்களை நாம் செவிமடுத்தோமோ அதன் மூலமாக சரியான தெளிவை பற்றி நேரான பாதை வழிநடப்பதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹர தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானல்லாஹி பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக.